ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிற கொண்டக்கடலையை யூஸ் பண்ணி ஒரு தோசை வெரைட்டி தான் பார்க்க போகிறோம். லேடிஸ் குழந்தைங்கள்லாம் இதை ரொம்ப சாப்பிட்டுட்டு வரும்போது புரோட்டீன் சத்து அதிகமாக கிடைக்கும். இதில் வந்து நம்ம ஒரு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு கருப்பு கொண்டக்கடலை அது சேர்த்துக்கோங்க. கருப்பு கொண்டக்கடலை சேர்த்துக்கும் போது இன்னும் சத்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். கால் கப்பு உளுந்து, கருப்பு உளுந்து இருந்தாலும் நல்லது. நான் வந்து வெள்ளை உளுந்து தான், உருட்டு உளுந்து தான் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வந்து ஒரு கழுவிட்டு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ ஓவர் நைட் ஊற வச்சிங்கன்னா காலையில் அரைக்கலாம். காலையிலே ஊற வச்சிட்டிங்கன்னா அரைச்சி புளிக்க வச்சு நம்ம செய்யணும். இது கூடவே ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி, ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகா காரத்துக்கு சேர்த்து நான் மிக்சியிலே அரைச்சிக்கிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு பேட்சாக அரைச்சிக்கோங்க, நல்லது. நம்மளுக்கு அரைச்சி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு இது மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு பேட்சை நான் அரைச்சிக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு பேட்சாக சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் புளிக்க விட்டுறலாம். நான் முதலையே சொன்ன மாதிரி ஓவர் நைட் ஊற வச்சு காலையில் அரைச்சிங்கன்னா சாயந்தரத்துக்கு நைட்டுக்கு ஊற்றிக்கலாம். காலையிலே ஊற வச்சு மத்தியானம் போல் அரைச்சி வச்சிங்கன்னா நீங்கள் வந்து நைட்டுக்கு இது பண்ணி ஊற்றிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி கல் சூடானோடனே இந்த மாதிரி மெலிசாவோ உங்களுக்கு விருப்பப்பட்ட போல் தின்னாவோ திக்காவோ நீங்கள் ஊற்றிக்கலாம். ஆனால் மெலிசாக ஊற்றும் போது நல்லா கிறிஸ்பாகவே இந்த தோசை வரும். நீங்களும் இந்த ரெசிப்பியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சத்து நிறைஞ்சது. பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சுண்டலாக கொடுக்கும்போது சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அரைச்சி தோசையாக கொடுக்கும்போது தோசையை எல்லா பிள்ளைங்களுமே விரும்பி சாப்பிட்ருவாங்க. நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஒரு ஹெல்த்தி ரெசிபியோட சீக்கிரம் பார்க்கலாம். Thank you.